இது சாதாரண தேங்காய் கிடையாது. இதில் உள்ளே நிரப்புகின்ற நெய், நெய்க்கு மேல ஒண்ணுமே கிடையாது.
ஓகே.
அந்த ஃபைனல் ஸ்டேஜ் என்ன சொல்லக்கூடியது தான் நம்மளுடைய உயிர். நம் உயிரையே நெய்யாக நிரப்பி உடலுக்குள்ளே நிரப்பி, தேங்காய் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எடுத்துட்டு
அதுவும் பசங்க குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. ஆமா சார். ஒரு சில பேர்
ஊர்ல போய் கேள்வி, தேங்காய் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னுவாங்க. அரிசி சாப்பிடாதா கல்யாணத்துல மழை பெய்யணுவாங்க.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி தேங்காய் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் தேங்காய்க்குள்ள இருக்கக்கூடிய தண்ணி ஏன் குடிக்கக்கூடாதுன்றாங்க? அதாவது இன்னும் நிறைய ரகசியங்கள் புதஞ்சு போய் கிடக்கு மேடம். நம்ம நெய் தேங்காய் என்பது நம்மளுடைய நெற்றிக்கண் வழியாக தான் உள்ளே செலுத்துகிறோம்.
ஓகே.
மூணு கண்ணு இருக்கு, நெற்றிக்கண் வழியாக. நிறைய பேருக்கு தெரியாது. தேங்காயில ஓட்டை போட்டு நெய் மூணு ஓட்டையில எங்க வேணாலும் குத்த மாட்டாங்க, நெற்றிக்கண்ணில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இது முதல் விஷயம். நீங்க வேணா இருமுடி கட்டுறதுல போய் பக்கத்துல பார்த்து நில்லுங்க, இந்த கண்ணை மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நெற்றிக்கண் வழியாக தான் நெய் நிரப்ப வேண்டும்.